விலங்குகள் மிகுதியான குளிரால் மேய்ச்சலை மறந்தன. குரங்குகள் குளிர்ச்சியால் வருந்தின. பறவைகள் மிகுதியான காற்றால் நிலத்தை விழுந்தன. பசுக்கள் தம் கன்றுகள் தம்மிடம் பால் உண்ணலை தம் காலால் எட்டி தவிர்த்தன. கூதிர்காலத்து நடு இரவில் உணர்ச்சியற்றதாக மலைகளும் இருந்ததை காண முடிகிறது. மென்மையான முசண்டை கொடியின் திரண்ட வெண்மலர்கள் பொன்போல பூக்கும் பீர்க்க மலர்களோடு புதர்கள் தோறும் மலர்ந்திருந்தன. பசுமையான கால்களை உடைய கொக்கு கொக்குகள் தம் மென்மையான சிறகுகளுடன் சேறு கலந்த ஈர வெண்மணல் பரப்பில் சிவந்த வரிகளை உடைய நாரைகளுடன் இருந்தன. கயல் மீன்கள் நீரெதிரே வர அவற்றை கவர்ந்துண்ண காத்திருந்தன. மிகுதியான மழை பெய்த மேகங்கள் உலர்ந்து வெண்மை நிறத்தோடு எழுந்து பறந்து விசும்பில் தூவலைகளை தூவி கொண்டிருந்தன. இயற்கையுடைய அழகாக அழகிய இடமகன்ற வயல்களில் மிகுதியான மழை பெய்ததால் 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 செழித்து வளர்ந்த இலைகளையுடைய நெற்கதிர்கள் முற்றி வளைந்து வணங்கி நின்றன. பெருத்த அடியினுடைய கமுகு மரங்களின் நீலமணி மணி நீலமணி போன்ற கழுத்தில் நீளமான மடல்கள் அவிழ்ந்து நல்ல நிறத்துடன் பாக்கு குலைகள் திரண்டு நீர் திரளும்படி வீங்கி பருத்து முற்றி இருந்தன. இயற்கையின் எழில் இட அழகிய இடமகன்ற வயல்களில் மிகுதியான மழை பெய்த பெய்ததால் செழித்து வளர்ந்த இலைகளையுடைய நெற்கதிர்கள் முற்றி வளைந்து வணங்கி நின்றன. பெருத்த அடியினையுடைய கமுகு மரங்களின் நீல மணி போன்ற கழுத்தில் வளமான மடல்கள் அவிழ்ந்து நல்ல நிறத்துடன் பாக்கு குலைகள் திரண்டு நீர் திரளும்படி வீங்கி பருத்து முற்றி நின்றன. மலை உச்சியில் சோலைகளில் பல வகை மலர்கள் மரங்களின் கிளைகளில் குளிர்ச்சியுடன் பல நிறங்களில் மழை மழைத்துளிகள் தொங்கிய நிலையில் காட்சியளித்தன. இந்த கார்காலத்தில் வலிமைமிக்க காவலர் காவலர்களுடைய நிலையை சுட்டி குறிப்பிடுகின்றார். மடங்கள் மாடங்கள் உயர்ந்து நிற்கின்ற வளமுடைய பழமையான ஊராக அந்த ஊர் இருக்கின்றது. ஆறு கடந்தது போன்ற அகன்ற நீண்ட தெருக்கள், தடை விரிவன மாலையை கண்ணியாக அணிந்துள்ள பருத்த அழகான வலிமையான தோள்களுடைய முறுக்கேறிய உடம்பினையுடைய முழு வலிமை பெற்ற மக்கள் வண்டுகள் மொய்க்கும் கல்லையுண்டு மகிழ்ந்து தம்மேல் விழும் மழை துளிகளை பொருட்படுத்தாதவர்களாய் முன்னும் பின்னும் தொங்கவிட்ட உடையினராய் மாலை காலத்து தாம் விரும்புகின்ற இடங்களெல்லாம் திரிந்து கொண்டிருந்தனர்.
அந்த கார்காலத்தில் மகளிர் மகளிர்களுடைய நிலையை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, மென்மையான சாயலை உடைய மகளிர் கைகளில் சங்கு வளையல்கள் அணிந்திருந்தனர். மூங்கில் போன்ற தோளினை உடையவர், முத்து போன்ற பற்களை உடையவர்கள், அழகான அழகான அருளினை உடைய கண்ணினை உடையவர்கள், அக்கண்களுக்கு தகுந்த காதணிகளை அணிந்திருந்தனர். மடப்பமான தன்மையினர். பூந்தட்டில் வைத்திருந்த பிச்சி அரும்புகள் மலர்ந்து மணம் வீச தொடங்கிய போது மாலை காலம் வந்தது என அறிந்து இரும்பால் செய்த தகழியில் ஈர திரியை கொளுத்தி விளக்கேற்றினர். நெல்லையும் மலரையும் தூவி ஒளியை கைதொழுது வணங்கினர். இவ்வாறு வளமுடைய அங்காடி தெருவில் மாலை நேரங்களை மக்கள் மகிழ்வோடு வரவேற்று இருந்ததை நக்கீரர் குறிப்பிடுகின்றார். அந்த மாலை காலத்தில் மனைகளில் வாழக்கூடிய புறாக்கள், வீட்டு வீட்டில் வாழும் சிவந்த காலையுடைய ஆண் புறாக்கள் தம் இணையோடு இணையாமல் மன்றில் சென்று இரையை தேடி உண்ணாமல் இரவு பகல் தெரியாமல் மயங்க செயலற்று கொடுங்கை தாங்கும் பலகையில் கால் கடுப்பதால் காலை மாற்றி இருந்தன.